தமிழ் தலைவர்கள், தமிழ் முஸ்லீம் தரப்புகள் ஒன்றுபட வேண்டும் என்பது ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயம்தான். எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கடந்த 3 ஆண்டுகளாக நாடாளுமன்றத்திலே இந்த கருத்துக்களை வலியுறுத்தி வருகின்றார். நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் இந்த கருத்துக்களை வலியுறுத்தி வருகின்றார். ஆனால் அந்த ஒன்றுபடுதல் என்பது தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களுடைய நலன்களை நிரந்தரமாக பாதுகாக்கக்கூடிய வகையிலான ஒரு நோக்கத்திற்காக ஒன்றுபட வேண்டும். அதாவது இந்த தீவிலே தமிழ் மக்கள், அவர் சொல்லுகிறபடி, ஹக்கீம் அவர்கள் சொல்லுகிறபடி, கடந்த காலத்தில் தமிழ் முஸ்லீம் மக்கள் பல்வேறுபட்ட பாதிப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். ஆகவே எதிர்காலத்தில் அவ்வாறான பாதிப்புகள் வரக்கூடாது என்று சொல்லி சொன்னால் ஒன்றுபட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றால் கடந்த காலத்தில் பாதிப்பு ஏற்பட்டது என்பதும் உண்மை, பேரினவாதிகளால் எதிர்காலத்தில் பாதிப்பு ஏற்பட போகிறது என்பதும் உண்மை. அந்த பாதிப்புகள் ஏற்பட்டதற்கு பிரதானமான காரணம் இலங்கையினுடைய ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பு. பெரும்பான்மையினத்தவர்களுடைய கைகளிலே அந்த அதிகாரம் குவிந்திருக்கின்ற காரணத்தினால்தான் பெரும்பான்மையினத்தவர்களாலும் தமிழ் முஸ்லீம் மக்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இடையிலே வந்து குரோதம் வளர்க்கப்பட்டதும் இந்த பெரும்பான்மையினத்தவர்களுடைய நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காகத்தான். ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பிற்பாடு அந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு சாட்சியம் அளிக்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கவே சொல்லியிருக்கிறார், ஆயுத குழு ஒன்று, முஸ்லீம் ஆயுத குழு ஒன்று கிழக்கு மாகாணத்திலே உருவாக்கப்பட்டது என்று சொல்லுவார். அந்த போராட்டத்தை, தமிழர்களுடைய ஆயுத போராட்டத்தை ஒடுக்குவதற்காக. ஆனால் அந்த அரசு தங்களுடைய இராணுவத்தினருடைய ஒரு அங்கமாக ஒரு ஆயுத குழுவை உருவாக்கிவிட்டு அதன் மூலமாக தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே வாழ்நாளில் ஒட்ட முடியாத ஒரு பகையை, படுகொலைகளை அரங்கேற்றிவிட்டு அதை ரெண்டு சமூகங்கள் மீதும் போட்டிருக்கிறார்கள். ஆகவே அதற்கு காரணம் இந்த தமிழர் முஸ்லிம் மக்கள் பிளவை தொடர்ந்து வைத்திருக்க வேண்டும். அதன் மூலமாக வந்து இலங்கையை ஒரு சிங்கள பௌத்த தீவாக மாற்றுகின்ற தங்களுடைய செயல்பாடுகளுக்கு நாங்கள் பின்னால் இழுபட்டு கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், ஹக்கீம் அவர்கள் விரும்புகிற பாதிப்பு, அதாவது தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இந்த பாதிப்பு எதிர்காலத்தில் வரக்கூடாது என்று சொன்னால் ஒற்றை ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்ற முடிவை முதலிலே ஹக்கீம் அவர்கள் எடுக்க வேண்டும். ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை ஹக்கீம் அவர்கள் எடுக்க வேண்டும். அந்த நிலைப்பாட்டுக்கு பின்னால் தமிழ் முஸ்லிம் கட்சிகள் ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிற பொழுதுதான் அது ஒரு அர்த்தம் உள்ளதாகவும் நேர்மையானதாகவும் இருக்கும். மாறாக இந்த ஒற்றுமை என்ற வார்த்தை நாங்கள் இந்த சம்பந்தனிடம் கேட்டு கேட்டு நன்றாக பொழித்து விட்டது. அது தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த வெள்ளாதிக்க சக்திகளுக்கு தேவைப்படுகின்ற ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் கடந்த காலத்திலே 15 ஆண்டுகளாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அறுதி பெரும்பான்மை ஆசனங்களை வைத்துக் கொண்டு செயல்பட்டிருக்கிறது. முஸ்லிம் தலைவர்களும் அவ்வாறுதான் தெரிந்தோ தெரியாமலோ செயல்பட்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே எதிர்காலத்திலேனும் இந்த அணுகுமுறைகளை கைவிட்டு ஒரு நிரந்தர தீர்வு கண்டு தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியிலே ஒரு நிரந்தரமான ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு ஏற்ற வகையிலே ஒற்றியாட்சி முறைமையை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்காக ஒன்றுபட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுப்பாராக இருந்தால் அந்த இடத்திலே எங்களுடைய தலைமை அது தொடர்பாக பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கும். அந்த நிலைப்பாடுகள் எடுக்காமல் வெறுமனே இந்த தேர்தலிலே யாரை ஆதரிப்பதென்ற ஏமாற்று நாடகங்களுக்கு நாங்கள் ஒரு பொழுதும் துணை போக போவதில்லை. எங்களுடைய கருத்து, முஸ்லீம் மக்களும் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும். தமிழ் மக்கள் மட்டுமல்ல, வடகிழக்கில் வாழுகின்ற முஸ்லிம் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.